எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழ்நாடையும் வந்து அயோத்தியாக மாற்றி விடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது போக வந்து விளம்பர ஆட்சி தான் நடைபெற்று இருக்கு, இது ஒரு சாதனைன்னு சொல்லி வேற கேட்டிருக்கிறாரு.
என்ன சாதனை?
தமிழக அரசு விளம்பரம் படுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆட்சி முடிந்த வரைக்கும் எந்த திட்டமுமே செயல்படல, கடைசி நேரத்துல அதை செய்யப்படுறது செய்யப்படும் சொல்லி விளம்பர ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
கண்ணு இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த ஆட்சி என்ன செய்யணும்னு தெரியும். மனசாட்சி உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த ஆட்சி செய்திருக்கிறது என்ன தெரியும். எல்லாவற்றுக்கும் மேல உங்களுக்கே தெரியும் இந்த ஆட்சி அதில் அந்த காலத்தில் என்னென்ன செய்திருக்கு. முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போல புதுசா போய் ஏடிஎம்கே பிஜேபியில் போய் சேர்ந்திருக்கார். அவருக்கு வந்து பழைய கட்சி வந்து அதிமுக இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். போயிருக்கிற இடத்துல அயோத்தியா மாத்தணும்னு அவர் நினைக்கிறார். அவர் இல்லை, யார் வந்தாலும் சரி தமிழ்நாடு நிச்சயமா அயோத்தி ஆவார். அவர் நான் ஒரு வகையில் அவர் அயோத்தி ஆவார்ன்ற அர்த்தத்தில் என்ன சொன்னார்னு தெரியல. இன்னைக்கு அயோத்தியிலே அவன் கட்சி தோத்து போயிடுச்சு பாராளுமன்ற தேர்தலில். இவ்வளவு பேசுறாருல அயோத்தின்னு, இந்த அயோத்தியில ராமர் கட்டணம் தானே அவங்க செஞ்சு சாதனைன்னு சொல்லிட்டு இந்த கோயில்ல கொடியேற்றுறதே மோடி பெரிய பெருமையா சொல்லியிருக்கார். அதே தொகுதியில நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பிஜேபி தோல்வி அடைந்து, அது மட்டும் இல்ல, வரலாறே படிச்சிருக்காங்க. ஜெனரல் சீட்ல ஒரு எஸ்சி பட்டியலினத்தை சார்ந்தவர் நின்று வெற்றி பெற்று மோடி முகத்திலும் பிஜேபி முகத்திலும் கரி பூசியிருக்கிறார். அதாவது இந்த நாடு எப்பொழுதுமே வந்து மத நல்லிணக்கத்தில் நம்பிக்கை உள்ள நாடு. அதுவும் அவருக்கு பிறந்தது நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டத்துக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்குது. இஸ்லாமியர்கள் இந்துக்களை மாமா என்று தான் அழைப்பார். ஒவ்வொரு ஜாதியில் இருக்கிறவர்களும் இஸ்லாமியர்களை உரை போட்டு தான் அழைப்பார்கள். அப்படி ஒரு பாரம்பரியமாக இருக்கிற இந்த மண்ணிலே இது அயோத்தியாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவர் போய் சேர வேண்டும் என்றார்.
திமுகவுடைய நாட்கள் என்ன பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டியில கூட சொல்லியிருக்காங்க.
இப்படி சொல்லவர்கள் பாதி பேருடைய நாட்டில் முடிந்து விட்டது.
தொடர்ந்து விஜயோட கட்சிக்கு வந்து தலைவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. காங்கிரஸோட ஒரு ஆலோசனை கூட நேற்று போய் அவர் போய் பார்த்து வந்திருக்காங்க.
அது எங்களுக்கு ஆபிரகாம் லிங்கன் சொன்ன பழமொழி தான், I am polishing my ஷூன்னு சொன்னார். எங்க கட்சி வளமாக இருக்கிறது. 2,70,00,000 மக்கள் தமிழ்நாட்டிலே எங்கள் கட்சியில உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். மொத்த வாக்காளர்களும் 5,75,00,000 தான் வருவாங்க. அதில் 2,70,00,000 மக்கள் திமுக இருக்கிறார்கள். அவ்வளவுதான் எங்க கருத்து.
பல்வேறு கட்சிகள்ல இருந்து தொடர்ந்து திமுகவுக்கு வந்துகிட்டே இருக்காங்க.
வர்றவர்களை வரவேற்போம். இங்கிருந்து யாரும் போறவங்களா இல்லை, போறது இங்க வந்து ஒருத்தர் கூட போறது இல்லை திமுக. வர்றவங்களை எல்லாரையும் அரவணைக்கிற தலைவராக தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிறார்.
திமுக ஆட்சியில துளி அளவு கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி இப்ப அறிக்கை விட்டிருக்காரு.
அவர் எப்படி உயிரோட தமிழ்நாடு பூரா சுத்தி வர்றாரு? பாதுகாப்பு இல்லைன்னா அவர் வந்து அவர் மாதிரி தெரு தெருவா போறாரு, ஊர் ஊரா சுத்துறாரு. அதுக்கப்புறம் தானே இருக்காரு. அவர் வீட்டில் இருக்கிறவங்களாம் பாதுகாப்பாக தானே இருக்காங்க. என்ன ஆபத்து வந்துச்சு?
சொல்லட்டும் எடப்பாடி, அவர் ஆட்சியில் நடக்காததா? பொள்ளாச்சியில குழந்தைங்களாம் நடக்க முடியாம ஐயோ பொய்யோன்னு கத்துன இதெல்லாம் மறந்து விட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? இவர் ஆட்சியில தான் ஒரு அமைதியே இல்லாத அளவுக்கு இருந்தது. பொள்ளாச்சியில நடந்து பெற்ற பாலியல் குற்றங்கள் இவங்க மறந்துட்டாங்களா? இவர் ஆட்சியில இவங்க அம்மா சொத்தையே பாதுகாக்கிறதுக்கு யோகியதை இல்லாதவர் தான் எடப்பாடி. அந்த அம்மா கோயில் கட்டி குடும்பம்னு சொன்னாங்களே, அந்த அம்மா கடைசி காலம் வரை வாழ்ந்தது கொடைநாடு. அந்த கொடைநாடை காப்பாற்ற முடிஞ்ச அந்த எடப்பாடியால சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிற யோகிதை எடப்பாடி கிடையவே கிடையாது. பெத்த தாய்க்கு சமமா மதிக்கேன்னு சொல்ல ஜெயலலிதாவுடைய சொந்த வீட்டையே காப்பாற்ற முடியாதவர்கள் இதை பற்றி பேசுவது யோகிதையற்றவர்கள். அது சம்மந்தமா இன்னும் மிக விரைவில் அவர் போற இடமே வேற.
இல்ல, மீண்டும் விஜய் வந்து பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காரு.
தயவுசெய்து அந்த கேள்வி.